போலாம்.
மானா நல்லா குளிர மழை பெய்யங்காட்டி ஈசா பாரு, சும்மா நினச்ச பக்கம் முட்டுது ஈசம். பூமி குளிர மழை பெஞ்சிருச்சு. அதான் உடக்காய் பாரு ஈசம் திங்குது, சும்மா மெம்மேல வருது ஈசம். ரெண்டே குழி தான் இருக்குது. இதா சும்மா முட்டிக்கிட்டே இருக்குது. உடக்காய் திங்குது, குட்டி திங்குது, மாறாத ஈசம் பறக்குது. பார்த்த பக்கமெல்லாம் ஒரு ஈசலாக தான் இருக்குது. முள்ளு வேற ஏறுதுப்பா.
செப்பல் தட்டுவாங்க.
ஈசம் நல்லா முட்டுனா வந்த இந்த பதினஞ்சுக்கு மழை பெய்யும்பாங்க. ஆனால் நின்னாலும் நிற்கி, வந்தாலும் வரலாம். மானம் என்ன பண்ணுமோ தெரியல. அதான் பறக்குது பாரு. அதா ஏங்கப்பா சிக்க மாட்டேங்குது.
அப்பா கண்ணுக்கு முன்னாடியே போகுது. நாங்க தூயமா
இப்படி போகலாம். அதான் அதான் அதை போகுது பாரு. அப்போல்லாம் இப்படி ஈச பறக்கிற குழியில் அப்படியே இவ்வளோ ஆளை வெட்டி விட்டுருவோம். அது பறந்து மேலே ஓடியாற மாட்டாத, குழியிலேயே கிடக்கும். அப்புறம் கூட்டி அள்ளி அந்த இறவெல்லாம் போயிடும். ஓட்டில் போட்டு வறுத்து அந்த ஈசலை வறுத்து வச்சுக்குவோம். கம்பு வறுத்து வச்சுக்குவோம். கம்பு வந்து பொரிமா வரைச்சி
ஆ
அந்த ஈசலை நாட்டு சர்க்கரை போட்டு அந்த ஈசலையும் கொட்டி தின்னா அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும்.
ஆ அது எ அது எதுக்கு கேட்க?
அப்போ அந்த காலத்தில் எது கேட்கணும்னு இல்லை இல்லை அந்த காலத்தில் அந்த மாதிரி நாங்கள் பண்ணி தின்னோம். பொரிமா வறுத்து அந்த ஈசலையும் வறுத்து அதில் கொட்டி நாட்டு சர்க்கரை போட்டு தின்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். அதை ஒரு வேளை சோறு எல்லாத்துக்கும் அந்தந்த சீசனுக்கு தான் கிடைக்கும், எப்பவும் கிடைக்காது.
சரி சரி.
தொட்டுன்னு பிடிக்க முடியல.
தொட்டா பிடிக்க முடியல.
அது
சரி வாங்க போகலாம், நேராச்சு. ஆ காட்டுக்குள்ளே பூந்து போகலாம். வெங்காய காடு பாரு, மழை பெய்யாட்டி படக்கு படக்குன்னு தாள் வெடிக்குது பாரு.
ஆ ஆ
ம என்னெல்லாம் தண்ணி கட்டினாலும் தாள் அந்த மாதிரி வெடிக்காது. அந்த கண்ணு படம் காட்டி தாள் பாரு இப்படி விரியுது பாரு. என்ன தண்ணி கட்டினாலும் இப்படி தாள் தாள் விரியாது.
பாப்பா அங்கே பார்த்து போ.
மீன் அம்மா
நான் சுட்டிங்களா?
ம்
ஆ நான் சுடலி.
நெல் நாற்றுட்டு நல்லா கூறு முளைப்பாக இருக்குது. பத்து துளி விழுவ முடியும். இப்படி மாற்றி போட்டுடுச்சு பாரு. இது இப்படி நாற்று இப்படி விறந்தண்ணி தண்ணி பாங்காக கட்ட வேணும். ம் சரி வாங்க போகலாம். சிறுசுலேருந்து பெருசு வெறுத்துறோம். இந்த கண்ணு பிரச்சனைனால எல்லாமே கண்ணாடி போட்டுக்கிறோம். இப்போத்த பிள்ளைங்க பள்ளிக்கூடம் போகும்போதே கண்ணாடி போட்டுக்குதோ. இந்த மாதிரி ஆளாக்கீரை சேர்த்துக்கிட்டு இருந்தா இந்த கண்ணு பிரச்சனைலாம் வராது. உடம்பு நல்லா நம்ம நம்ம ஆரோக்கியமாக இருக்கும். வல்லாரக்கீரை சாப்பிட்டா மூளை வளர்ச்சி வர மாதிரி இந்த ஆராக்கீரையும் சாப்பிட்டா நல்லா மூளை வளர்ச்சி வரும். ஞாபக ஞாபக சக்தி நம்ம நம்ம அதிகரிக்கும். அன்னைக்கெல்லாம் பள்ளம் படுவு ஏவலையும் கிடக்கும். நாற்றை நெட்டுவிட்டா நெல் நாற்றோட ஆறாக்கீரை தான் மேலே ஓடியாரு நெல்லம் பயிருக்கு மேலே. இப்போ என்ன ஆகி போச்சு, இது மருந்து அடிச்சு அடிச்சு அருவை அத்து போச்சு. இந்த மருந்து அடித்து களைக்கொல்லி போட்டுக்கிட்டு வர்றதுனால எந்த கீரையுமே இல்லை, ஏதோ ஒரு தாவல் இருக்குது. வாங்க போய் ஆறாக்கீரை பறிச்சுக்கலாம்.
எங்கில
பொடியாங்க பாப்பா, வந்து பொடிங்க பாப்பா, நேரம் ஆகுது. ஆறாக்கீரை வந்து இப்படித்தான் இருக்கு, அப்படியே குடம் மாதிரி இருக்கு, தண்ணி ஒட்டாது. இந்த கீரையில தண்ணி ஒட்டாது.
தண்ணியில் கழுவுனோம்னா தண்ணியில் கழுவுற மாதிரியே இருக்காது, அப்படி இப்போ அப்படியே இருக்கும்.
ஆமாம்,
அது மாதிரி தண்ணிங்கிறது ஒட்டவே ஒட்டாது.
ஒட்டாது. இந்த கீரையெல்லாம் இன்னைக்கு அருவுமே அத்து போச்சு. எவத்த வேணாலும் கிடக்கும். இன்னும் நல்லா இலை பெருசாக இருக்கும். இந்த மருந்து அடித்து அடித்து களைக்கொல்லி அடித்து அடித்து இதெல்லாம் அருவு அத்து போச்சு. பொறிக்கிட்டியே
நானும் என்ன பொய்க்கிறதா பிள்ளை தான் பண்ணுவோம். நான் தான் செடி போட்டு மேய்ச்சிட்டு
சட்டுனாதான் சேராது இந்த கீரை போட்டுன்னு.
இது என்னது?
அதை எதுக்கு சேர்த்து சொல்கிற?
அது வருது புழுக்குல.
இப்படி இப்படி பண்ணிட்டே மாட்டேன் வேணும்.
சஜிந்தா
அட பொறிங்கடா, என் தலை போதுமா? உட்காந்துக்கிட்டீங்க. சின்ன கைக்கு பட்டு பட்டுன்னு பொறிக்கூடாது. பாப்பா போதும் போகலாம்.
ஐயா போதுமாய்யா?
ஆ போதும். சரி வாங்க போதும் போகலாம்
ஆ சரியா.
போகலாம்
ம்
போங்க போகலாம். போ சாமி, கீரை பொறிச்சிட்டு வந்தாச்சு. அடுப்பு பற்ற வச்சாச்சு. சட்டி அடுப்பு மேலே வச்சுக்கலாம்.
இந்தாயா
சரி சரி, தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு முக்கால் லிட்டர் தண்ணி. முடியாது சாமி, தண்ணி நல்லா கொதிக்கிட்டு பருப்பு ஒரு கப்பு கொட்டு.
ஆ
தண்ணியில் கொட்டி சுத்தம் பண்ணிக்கலாம். தம்பி தண்ணி கொண்டாடு தம்பி. நல்லா சுத்தமாக அலாசி எடுத்துக்கலாம் பருப்பை. ரெண்டாயிரம் மூணாயிரம் நல்லா களைஞ்சிக்கணும்.
இந்தாடா.
ஊற்று ஊற்று கண்ணு ஊற்று, நல்லா ஊற்றி நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கணும். போயிட்டானே. இதா நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்டேன்.
நானும் முன்ன
வெள்ளை வெள்ளையன் அடுப்பு பற்ற வச்சு உழைச்சி வச்சுக்கிறேன். உலை கொதிச்சு போச்சான்னு பார்க்குறேன். நல்லா கொதிச்சு போச்சு. நல்லா தண்ணி கொதிச்சு போச்சு. இனிமேல் பருப்பு போட்டுக்கலாம். மஞ்சள் எடுத்துக்கலாமே,
ஆ சரியாயா.
அரை பூண்டு மஞ்சள்.
ம் மூடி வச்சுக்கலாம். கரண்டி எடுத்து பொங்கி ஆற்றிடலாம். நல்லா வேகட்டு. கீரை அலாசிக்கலாம் பாப்பா, தண்ணி கண்ட
ஐதான் கீரையெல்லாம் சுடு தண்ணி.
கீரையை சுத்தமாக அலாசி எடுத்துக்கலாம். இது தண்ணி ஒட்டாது இந்த கீரையில். ஆ கீரை இந்த கீரை சன்னமாக சவுக்காய மாட்டம் லேசாக தான் இருக்குது.
அப்படியே பொங்குதே.
ஒரு வடச்சட்டி வறுத்தா கூட ரெண்டு கரண்டிக்கு கூட வராது. பருப்பு போட்டு ஒரு கொதி வந்துடுச்சு. இதுக்கு மேலே சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். ஒரு பத்து வெங்காயம் சின்ன வெங்காயம் இதெல்லாம் உங்களுக்கு கொடு. பூண்டு ஒரு இருபது பல் போட்டுக்கலாம். போதுமான உப்பு போட்டுக்கலாம். மூடி வச்சுக்கலாம். சரி, எடுக்கணும் சட்டியை. வேகும்போது ஒரு அரை பூணு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடலை எண்ணெய் அரை பூணு. மூடு மூடு. பருப்பு வந்துக்கிடுச்சு, கீரை போட்டுக்கலாம். இந்த மாதிரி பருப்பு வெந்த வெந்த வாட்டி கீரை போட்டால் போதும். சரி சாமி, கீரை போட்டால் ஒரே ஆவியில் வெந்து போயிடும். சட்னி இறக்கலாம். ஒரு நிமிஷம் வந்தால் போதும், இறக்கலாம். கீரை போட்டு ஒரு நிமிஷம் ஆச்சு, எடுத்து பார்க்கலாம். கீரை நல்லா வெந்து போச்சு. மேலே இறக்கலாம். இறக்கி வச்சா சட்டியிலேயே புழுங்கி போயிடும். தாளிக்காட்டி சட்டி அடுப்பு மேலே வைக்கலாம்.
சட்டி நல்லா காயிட்டு நல்லா சட்டி காஞ்சிக்கிடுச்சு. ரெண்டு ஸ்பூன் எண்ணெய்,
இஞ்சி சட்னி
கடலெண்ணெய் ஊற்றினா தான் நல்லா மணமாக இருக்கும். சுத்தமான கடலெண்ணெய். ஒரு ஸ்பூனு கடுகு, அரிஞ்சு வச்ச சின்ன வெங்காயம் முக்கால் கப்பு. நல்லா வணங்கட்டும். உரி வச்ச கருப்பிலாக இருந்தாலும் மூணு கொத்து. நல்லா வெங்காயம் செவக்க வணங்கட்டு. அது தள்ளி ஆ கிள்ளி வச்சு வரமிளகாய் மூணு. நீங்கள் காரம் வேணுன்னா சேர்த்து போட்டுக்குங்க. ஒரு ஸ்பூன் சீரகம் நல்லா பொரிட்டு கொஞ்சம் பெருங்காயத்தூள். வெங்காயம் நல்லா செவக்க வணங்கி போச்சு வணங்கி போச்சு. இதுக்கு மேலே தக்காளி பழம் ரெண்டு. தக்காளி பழம் நல்லா வணங்கணும். பச்சை வாசம் போகிற அளவுக்கு வணங்கணும். நல்லா பசையாட்டம் ஆகி போயிடணும். அதான் இப்படி நல்லா வணங்கணும்.
நீ தண்ணி கொண்டார கஞ்சி கேட்டானா?
சாமி வைக்கல.
நல்லா வதக்கணும். வணக்கிற வணக்கலையே தக்காளி பழம் தோல் கலந்து வரணும். அப்போத்தான் சாறும் புளிக்காது, குழம்பு புளிக்காது, நல்லா சாப்பிட்றதுக்கு ருசியாக இருக்குது. நல்லா வணங்கி போச்சு, நல்லா மணக்குது. இந்த மாதிரி எடுத்து ஊற்றிக்கலாம். அதை எடுத்து ஊற்றிக்கண்ணே. நல்லா கம கமன்னு மணக்குது. ஊற்று ஊற்று. இதுக்கு மேலே வேக வேண்டியதில்லை, எடுத்து வச்சு கடைஞ்சிக்கலாம். கண்ணு சட்டியில் ஊற்று
ஆ சரியாயா.
ஊற்று ஊற்று. இரு தண்ணி இருத்துக்கலாம். இரு தண்ணி இருத்தாச்சு. இதுக்கு மேலே கடைஞ்சி எடுத்துக்கலாம். பிடி சாமி.
நல்லா கடைஞ்சிக்கணும். பாப்பாவுக்கு கொஞ்சமாக எடுத்து தண்ணி எடுத்து ஊற்றிட்டு எல்லாம் ஊற்றிடலாம். கடைய கடைய என்ன மனம் மணக்குதுன்னு பாரு, நல்லா மணக்குது.
ஆமாண்ணா, மணக்குது நல்லா.
சரி, மேலே ஊற்றிக்கலாம் தண்ணியை. பாப்பாவுக்கு கொஞ்சம் இரு தண்ணி வச்சுட்டு மீதியெல்லாம் ஊற்றிக்கலாம். ஊற்றிக்கணும். ம், இந்த அளவு கடைஞ்சா போதும், மேலே எடுத்துக்கலாம். தம்பி சோறு போட்டுறாங்க கண்ணு. வெயில் போடலாம், ஒரு நேரம் ஆனால் மழை வந்துடுது. புரியங்காய நேரம் ஆகுது. ஆலா கீரை பருப்பு கூட்டு குழம்பு ரெடி. வாங்க சாப்பிடலாம். இந்த குட்டி
வேணாம்.
நிறுத்தணி வாங்கிக்க ரசம்.
இருத்தனி இருத்தனி
ரசம்
எனக்கு கொஞ்சம் செஞ்சு கொஞ்சம்.
ம்.
குழம்பு ஊற்றக்கலே கம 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 கமன்னு மணக்குது.
அருமையாக இருக்குதுங்க, சூப்பராக இருக்குது.
உனக்கு அப்படி தான் பிடிக்குது கூட்டு குழம்பு?
அது சூப்பராக இருக்குதையா.
சூப்பராக இருக்குதா? ஏ பாப்பா உனக்கு?
ஏ குழம்பு சூப்பராக இருக்குதா கூட்டு குழம்பு.
காய் குழம்பு
குட்டியுமா உனக்கு பிடிக்குது?
சூப்பர்.
சரி, ரெடி ரெடி.
இது என்ன குழம்பு?
ஆ,
என்ன குழம்பு?
ஆலா கீரை கூட்டு குழம்பு.
ஆயாக்கையா
ஆ, கூட்டு குழம்பு கூட்டு குழம்பு
ம் சூப்பர் காயா.
சூப்பராக இருக்குதா? சரி, நல்லா மணக்குதா? நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிடலாம்.
தண்ணி ஊற்றி இருக்குது.
நல்லா ஆலாக்கீரை நல்லா சுகமாக ஊற்றி பேஞ்சுங்கணும். சுத்தி சாமி கண்ணு
சூப்பராக இருக்குதா, அருமையாக இருக்குதா. சாப்பிடு.
அப்படியே நல்லா பிணைய பிணைய கம்ம கம்மன்னு மணக்குது, சூப்பராக இருக்குது.
ஆலாக்கீரை சாப்பிட்டா மூளைக்கு, கண்ணுக்கு எல்லாத்துக்குமே நல்லது. இப்போல்லாம் கொஞ்சம் கிடைக்கிறது அருவமாக இருக்குது. கிடைச்சதுன்னா கட்டாயம் அதை செஞ்சு சாப்பிடுங்க. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ருசியாக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி பண்ணி சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க.
கொஞ்சமாக குழம்பு ஊற்றுங்க. ஆ.
நல்லா தாராளமாக பேசுங்க. இதை மீன் ஊற்றிக்கிட்டியா?